கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, இது மாதத்தினுடைய 5ஆம் மாதத்தை நாம் கடந்து புதிய மாதத்தை காணும்படி கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். ஆகவே அவருக்கே நாம் நன்றி செலுத்துவோம். 5 மாதங்களை யோசித்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாகவே ஆண்டவருடைய கிருபைதான், அவரது அளவற்ற அன்புதான் நம்மளை வழி நடத்தினது, நம்மளை பாதுகாத்தது, அரவணைத்தது என்று சொல்லி நம்மால் நிச்சயமாக சொல்ல முடியும். ஆகவே அவருக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு அவரை நோக்கி பார்த்து அவருக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுப்போம். இந்த நாளிலும் நான் உங்களோடு கூட பேசும்படியாய் கொண்டிருக்கிற தலைப்பு உக்கிராணக்காரன். கடந்த வாரத்திலே நான் அதை குறித்து சொல்லியிருந்தேன். மீண்டுமாக அதனுடைய அடுத்த பகுதியை இந்த நாளிலே நாம் சிந்திக்கும்படி நாம் அழைக்கப்படுகின்றோம். உக்ரானக்காரன் என்று சொன்னாலே அது ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை என்று சொல்லி நாம் பார்த்தோம். உக்ரானக்காரன் என்பதற்கு பொறுப்புள்ள ஒரு வேலைக்காரன். இன்னும் அதை சரியாக சொல்ல வேண்டுமானால், ஒரு எஜமானன் இருந்து ஒரு வேலையை எவ்வாறு கவனிப்பாரோ அப்படி அந்த எஜமானன் இல்லாத வேளையிலே அந்த வேலைக்காரன் அந்த வேலையை சரியாக செய்து கவனிப்பானேயானால் அதைத்தான் நாம் உக்ரானக்காரன், நல்ல வேலைக்காரன் என்று நாம் அழைக்கின்றோம். எஜமானன் இல்லாத வேளையிலும் அதை கருத்தும் கண்ணுமாக கவனித்து வருகிறவனை நாம் உக்ரானக்காரன் என்று நாம் சொல்லுகின்றோம். இந்த உக்ரானக்காரனுடைய குணாதிசயங்கள், அவனிடத்தில் காணப்படக்கூடிய காரியங்கள் என்னவென்று சொல்லி நாம் பார்த்த பொழுது, முதலாவது உக்ரானக்காரன் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாலந்துகளை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் நாம் பார்த்தோம். இரண்டாவது காரியம், அவன் கீழ்ப்படிதல் உள்ளவனாக நடக்க வேண்டும். எப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் என்று சொன்னால், எந்த கேள்வியும் கேட்காமல் எஜமானன் சொல்லுகிற அல்லது கடவுள் சொல்லுகிற வார்த்தையை அப்படியே கேட்டு நடக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். அதற்கு உதாரணமாக நாம் எடுத்து பார்த்தது ஆபிரகாமை குறித்து நாம் பார்த்தோம். ஆக தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாலந்துகளை அறிந்து கொள்ள வேண்டும், தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை சரிவர நிறைவேற்ற வேண்டும், கீழ்ப்படிதல் உள்ளவனாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மூன்றாவது காரியமாக கணக்கு ஒப்புவிப்பவனாக இருக்க வேண்டும். கணக்கு ஒப்புவித்தல் வாசிப்போம். ரோமர் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது,
ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான்.
ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்ம ஒவ்வொருவனும் தேவனிடத்தில் என்ன செய்யணும்? நம்மை குறித்து தேவனிடத்திலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஒரு மனுஷன்ட்ட நாம் கொஞ்சம் பணம் கொடுக்குறோம். அந்த பணத்தை கொடுத்து கொஞ்ச நாள் கழித்து திருப்பி வந்து அவரிடத்துல கேட்டோம்னா அவருடைய முகம் சுளிக்கும். வாங்குவதற்கு கால்கள் விரைந்து வரும், ஆனால் கொடுப்பதற்கு கால்கள் கூசும். ஏன்னு சொன்னால் திருப்பி கேட்கும்போது அல்லது கணக்கு கேட்கும்போது அது சுணக்குடையதாக அல்லது அது கஷ்டமுடையதாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் பெற்ற தாளந்தையும் திறமையையும் குறித்து நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்தில் கணக்கு ஒப்புவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நமக்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற தாளந்துகள், நம்மளுடைய திறமைகளை குறித்து ஆண்டவரிடத்திலே நாம் கணக்கு ஒப்புவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தாளந்துகளை கொடுக்கின்றார். ஒருவனிடத்தில் 5 தாளந்து, 3 தாளந்து, 1 தாளந்து என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த ஒரு தாளந்தை கொடுத்தவன் என்ன செய்கிறான் என்றால், அதை அவனும் பிரயோஜனப்படுத்தாமல் மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படாமல் அதை புதைத்து வைக்கின்றான். இதுதான் ஆண்டவருக்கு கோபம் வரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த தாளந்தை வைத்து அவன் சம்பாதித்திருக்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்கள் சம்பாத்தியத்தின் மூலமாக தான் ஒரு லாபத்தையும் அவன் பெற்றிருக்கக்கூடும். அப்படி செய்யாமல் அவன் மண்ணிலே புதைத்து வைத்தான் என்று சொல்லி, இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால், ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தும் அவன் அதை பிரயோஜனப்படுத்தாமல் வைத்திருந்தான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாளந்துகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை சரிவர நாம் என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மளுடைய தாளந்துகளுக்கு ஆண்டவரிடத்திலே கணக்கு ஒப்புவிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. இரண்டாவது, நாம் பேசும் வீண் வார்த்தைகளை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், சில நேரங்களில் வீணான வார்த்தைகளையும் பேசிவிடுகிறோம். அந்த வீணான வார்த்தைகளை குறித்தும் நாம் என்ன செய்யணும்? கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். வாசிப்போம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று
போதும். இப்போ நியாய தீர்ப்பு நாளில் நாம் பேசக்கூடிய வீணான வார்த்தைகளுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அன்பானவர்களே, நமக்கு சில நேரங்களில் ஆத்திரங்கள் வருகிறது, கோபங்கள் வருகிறது, எரிச்சல்கள் வருகிறது. அவசரத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? சில மோசமான வார்த்தைகளை பேசிவிடுகிறோம், மற்றவர்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசிவிடுகிறோம், அல்லது சாபங்களை இடுகிறோம், ஏளனப்படுத்துகிறோம், அல்லது அவருடைய மனம் வதைக்கக்கூடிய வார்த்தைகளை பேசிவிடுகிறோம். ஆகவே தான் நாம் பேசுகிற பொழுது வார்த்தைகளுக்கு நாம் என்ன செய்யணும்? கணக்கு ஒப்புவிக்கணும் என்பதை அறிந்து அந்த வார்த்தைகளை நிதானமாக நாம் யாரிடத்தில் பேசுகிறோம் என்பதை அறிந்து பேச வேண்டும். அல்லது நம்மளுடைய வார்த்தைகளிலே எச்சரிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் யாரிடத்தில் பேசுகிறோம் என்பதையும், நாம் என்ன நோக்கத்திற்காக பேசுகிறோம் என்பதையும், நான் பேசுகிறதினால் அவர்களுக்கு ஏதாவது பாதகம் ஏற்பட்டு விடுமா என்பதையும் அறிந்து பேச வேண்டும். அப்படி அறிந்து பேசுவோமேயானால் நாம் கணக்கு ஒப்புவிக்கும் போது சரிவர ஒப்புவிக்க முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. மாறாக ஆத்திரம் கொண்டாலும் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்ற வார்த்தை இந்த ஒப்புவித்தலுக்கு நமக்கு மிக பிரயோஜனமுடையதாக இருக்கிறது. கோபத்தினால் வார்த்தை என்ன செய்கிறது? மிகுதியாகிறது. வார்த்தை மிகுதியினால் பாவம் உண்டாகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதீங்க, பாவத்தினால வார்த்தைகளை கொட்டிடாதீங்க, அதனால் நீங்கள் கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படியானால் உக்ரானக்காரன் தான் அவன் என்ன செய்யணும்? தன்னை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். தான் பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து அவன் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், தனது அந்த ஆஸ்திகள். நம்மளிடத்திலே சொத்துக்கள் ஆஸ்திகள் இருப்பது நல்லதுதான். வீடு இருக்கலாம், வயல்வெளிகள் இருக்கலாம், நிலம் புலங்கள் இருக்கலாம், அவைகள் இருப்பது நல்லதுதான், வேண்டாம் என்று யாரும் சொல்வதற்கில்லை. அதற்கு நான் தான் சொந்தக்காரன் என்று சொல்வதுதான் தவறு. இது எப்படி, இந்த கூற்று எப்படி சரியாகும்? என்னுடைய வீடு, நான் கட்டின வீடு, அது எனக்கு தானே சொந்தம் என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கக்கூடும். இல்லை அன்பானவர்களே, நாம் அந்த சொத்தினுடைய உரிமையாளர்களே தவிர, நாம் அந்த சொத்துக்கு, அதாவது உரிமையாளர்கள் என்பதை விட உத்தரவாளர்கள் என்பதுதான் சரியான பொருளாக இருக்கிறது. நாம் அந்த சொத்துக்கு உரிமையாளர்கள் அல்ல, அதற்கு நாம் எல்லாரும் ட்ரஸ்டி என்று நாம் பார்க்கிறோம். அதாவது கண்காணிப்பை மாத்திரமே நாம் செய்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பூமியும் அதன் நிறைவும் ஆண்டவருடையது என்பதை நாம் உணர வேண்டும்.
ஒரு செல்வந்தன் என்ன செய்தான், தன்னுடைய வயல்வெளிகளில் அதிகமாக விளைச்சல் விளைந்ததை பார்த்து மிகுந்த சந்தோஷப்பட்டு, அப்பா இந்த வருஷம் நிறைய விளைச்சல் இருக்குது, களஞ்சியங்களை சேர்த்து என் ஆத்மா திருப்தியாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லி அவன் நித்திரை செய்ய போகின்ற பொழுது ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். லூக்கா 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில், தேவனோ அவனை நோக்கி என்ன வார்த்தை சொல்றாரு?
தேவனோ அவனை நோக்கி, மதிகேடனே,
மதிகேடனே என்று சொல்லுகிறார்.
உன் ஆத்துமா உன்னிடத்திலிருந்து இந்த ராத்திரியிலே எடுத்துக்கொள்ளப்படும்.
உன் ஆத்மா உன்னிடத்திலிருந்து இந்த ராத்திரியிலே எடுத்து கொள்ளப்படுமானால் நீ
அப்பொழுது நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும் என்றார்.
சம்பாதித்த ஆஸ்திகள் அனைத்துக்கும் அது யாருடையதாக இருக்கும் என்று யோசித்துப்பாருன்னு சொல்றார். அவன் என்ன சொல்கிறான்? நான் புசித்து குடித்து சந்தோஷமாக இருப்பேன், ஜாலியாக இருப்பேன்னு நினைக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? மதிகேடனே, இன்னைக்கு ராத்திரி உன்னுடைய ஆத்மா எடுத்துக்கொள்ளப்பட்டால் இந்த ஆஸ்திகள்னு சொன்னியே இவைகளெல்லாம் யாருடையதாக இருக்கும் என்று எண்ணிப்பார் என்று. ஆகவே தான் உலகத்தை வென்ற கிரேக்க அரசனாகிய அலெக்சாண்டர் என்ன செய்தார்? தனது மரணத்திற்கு பின்பாக தன்னுடைய கரங்கள் இரண்டையும் வானத்தை நோக்கி இருக்கும்படியாக வைக்கும்படி அவர் சொன்னார். ஏனென்றால் நான் இந்த உலகத்திற்கு வரும்போது வெறுமையாகத்தான் வந்தேன், வெறுமையாகவே செல்கிறேன் என்பதை உணர்த்தும் விதமாக அவன் அப்படி வைக்கும்படி சொன்னான் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்தில் நம்மளுடைய ஆஸ்தியை குறித்து கணக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக, உண்மையாய் இருப்பது உக்ரானத்துவத்தினுடைய உயிர் நாடி. வாசிப்போம். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, மேலும் உக்ரானக்காரன்
மேலும் உக்கிராணக்காரன் உண்மை உள்ளவன் என்று
உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவசியம்.
காணப்படுவது அவனுக்கு அவசியமாம்.
காணப்படுவது அவசியம். எப்படி உண்மை உள்ளவன் என்பதை கண்டுபிடிக்க முடியும்? தாளந்து இருக்கிறத கண்டுபிடிச்சிடலாம், திறமை இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து விடலாம். உண்மை உள்ளவன் என்பதை கண்டுபிடிப்பது மிக கடினமானது. ஆகவே தான் தாவீது சொல்லும்போது, உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்து போனார்கள் என்று அவர் சங்கீத புஸ்தகத்தில் எழுதுவதை பார்க்கிறோம். உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்து போனார்கள். அன்பானவர்களை, உண்மையை கண்டறிவது மிக கடினமான ஒரு காரியம். தானியேலை குறித்து நாம் வாசிப்போமானால், தானியேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில்,
அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி
தானியேலை குற்றப்படுத்தும்படியாக முகாந்திரம் தேடினார்கள்.
முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது.
ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது.
அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால்
அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமந்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை.
அவன் மேல் சுமந்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை.
பாருங்க, தானியேல் எவ்வளவு உண்மையாக இருக்கிறான்னு பாருங்க. அவன் அவ்வளவு உண்மையாக இருக்கும்போது அவனை குற்றப்படுத்தும்படி அவனிடத்துல முகாந்திரம் இருக்கிறதா என்று தேடி பார்க்கிறார்கள். அப்படி தேடி பார்த்த பொழுது அவனிடத்துல ஒரு குற்றமும் இல்லை. காரணம் என்ன? அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான் என்று நாம் வேதத்தை, ஆகவே அவன் மீது யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை என்று அங்கே சாட்சி பகிர்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, உக்ரானக்காரன் என்பவன் உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். நமது உண்மைத்தன்மை ஆண்டவரால் பரிசோதிக்கப்படும். சோதனைக்கு உட்படுத்தப்பட்டால் உண்மை எது, போலி எது என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும். எனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா பொறுப்புகளிலும் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, உக்ரானத்துவத்தில் அடங்கியுள்ள 4 வகையான கூறுகளை நாம் பார்த்தோம். முதலாவது, தாளந்துகளை அறிந்து கொள்ள வேண்டும், பொறுப்பை உணர்ந்து அதன்படி செயல்பட வேண்டும். இரண்டாவது, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற உத்தரவாதத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், கீழ்ப்படிதல் அவசியம். மூன்றாவது, கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நியாய தீர்ப்பின் நாளிலே கணக்கு கேட்கப்படும். ஆகவே இப்போதிருந்தே நமது பேலன்ஸ் ஷீட்டை நம்ம ரெடி பண்ணணும். நான்காவது, உண்மையாய் இருக்க வேண்டும். மரண பரியந்தமும் உண்மையாய் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அதற்குரிய பலனை கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். ஆக மரண பரியந்தமும் உண்மையாய் இருக்க தீர்மானிக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்வோம். இவற்றில் நாம் சீர்பொருந்தவனாய் இருந்தால் ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன சொல்ல போகிறார் அப்படின்னா, நல்லது, உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தாய், அநேகத்தில் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்பார். இப்போ சொன்ன அந்த 4 காரியங்களிலும் நாம் சிறப்பாக இருப்போமேயானால் ஆண்டவர் நம்மை பார்த்து உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரன் என்று அவர் சொல்வார். அந்த எஜமானனுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று அவர் நமக்கு வாக்கு கொடுப்பார். அப்படியானால் அதற்குரிய ஆயத்தத்தோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடர்ந்து கடைபிடிப்போம். இந்த புதிய மாதம் நமக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அழகாய் நிற்கும் யார் இவர்கள் என்ற அந்த பாடலிலே ஒரு தாளந்தோ 2 தாளந்தோ 5 தாளந்தோ உபயோகித்தோர் சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணி செய்து முடித்தார் என்று அந்த பாடல் முடியும். அப்படியானால் நாம் அது பணி செய்து முடித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, உக்ரானத்துவத்தினுடைய முக்கியத்துவத்தை இந்த நாளிலே பெற்றுக்கொண்டோம். முதலாவது ஆண்டவரே, இரண்டு காரியங்களை குறித்து கற்றுக்கொண்டோம். தாலந்துகளை புரிந்து கொள்ள வேண்டும், பொறுப்புகளை அறிந்து செயல்பட வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். மாத்திரமல்ல, இந்த நாளிலும் ஆண்டவரை கணக்கு ஒப்புவிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும், அதைத் தொடர்ந்து ஆண்டவரே நாங்கள் தேவனுடைய சமூகத்தில் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த நாளிலே கற்றுக்கொண்டோம். கற்றுக்கொண்டவற்றை எங்களுடைய வாழ்விலே செயல்படுத்தி அது நல்லது என காண கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். உக்ரானக்காரனாக விளங்குவதற்குரிய தகுதிகளை இந்த நாளிலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அப்படிப்பட்ட தகுதிகளை நாங்கள் வளர்த்து கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டும். இந்த வார்த்தைகள் நிச்சயமாய் பலன் அளிக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் ஐயா. கேட்கிற ஜனங்களை ஆசீர்வதித்தருளும். புதிய மாதம் புதிய ஆசீர்வாதங்களினால் நிரப்பி வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.